அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் சொல்லப்போகும் கதை பேராசையால் வந்த ஆபத்து. ஓரூரில் வேலையில்லாத நான்கு பேர் நண்பர்களாக இருந்தனர். அவர்கள் தினந்தோறும் சந்தித்தார்கள். சந்திக்கும் போதெல்லாம் சிந்தித்தார்கள். என்ன தொழில் செய்வது என்று பலவாறாக விவாதித்தார்கள். முடிவில் வியாபாரம் செய்ய நால்வரில் எவரிடமும் முதலீடு இல்லாததால் வெளிநாடு சென்று பிழைப்பு நடத்தலாம் என முடிவு செய்தார்கள். உறவினர்கள், நண்பர்கள் இவர்களை பிரிந்து நால்வரும் வெளிநாடு புறப்பட்டனர். நான்கு நண்பர்களும் இந்த நாட்டை விட்டு அவந்தி நாட்டை அடைந்தார்கள். அங்கு வருமானத்திற்கு என்ன வழி என பல இடங்களில் அலைந்தார்கள். ஒரு வழியும் தென்படவில்லை. கவலையோடு அலைந்த அவர்கள் நால்வரும் ஒரு மந்திரவாதியை சந்தித்தார்கள். மந்திரவாதி, நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என கேட்டார். மதிப்பிற்குரிய மந்திரவாதி அவர்களே, நாங்கள் பங்கைய நாட்டை சார்ந்தவர்கள். வறுமையின் பிடியில் சிக்கிய நாங்கள் வளமையை தேடிச் செல்லுகிறோம். எங்களுக்கு வளமை கிடைக்க ஏதாவது வழி சொல்லுங்கள். எதை செய்ய சொன்னாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்றனர். நால்வரையும் நன்றாக விசாரித்து அவர்கள் தகுதியையும் திறமைகளையும் அறிந்து கொண்ட மந்திரவாதி நான்கு மாத்திரைகளை தயாரித்து ஆளுக்கொன்றாக கொடுத்தார். கொடுத்துவிட்டு, இமயமலையின் வடபகுதிக்குச் செல்லுங்கள். யாருடைய மாத்திரை கீழே விழுகிறதோ அந்த இடத்தை தோண்டுங்கள். அங்கு அவனுக்கு தகுதியான பொருள் கிடைக்கும் என்றார் மந்திரவாதி. நால்வரும் புறப்பட்டு இமயமலையின் வடபகுதியை அடைந்தனர். ஒருவனிடமிருந்து மாத்திரை கீழே விழுந்தது. அந்த இடத்தை தோண்டியதும் ஏராளமான தாமிர நாணயங்கள் கிடைத்தன. அவன் மற்ற மூவரையும் பார்த்து, உங்களுக்கும் தேவையான அளவு தாமிர நாணயங்களை எடுத்துக் கொள்ளுங்கள், திரும்பி ஊருக்கு சென்று விடலாம் என்றான். அதற்கு மற்ற மூவரும், முட்டாளே, நாம் எவ்வளவுதான் இந்த தாமிர நாணயத்தை அள்ளிச் சென்றாலும் நமது வறுமை தீருமா? நீ எடுத்துக்கொண்டு போ, நாங்கள் போகிறோம் என்றபடி சென்று விட்டனர். சுமக்க முடியும் மட்டும் தாமிர நாணயங்களை மூட்டை கட்டி கொண்டு கிளம்பினான் அவன். மற்ற மூவரும் தொடர்ந்து சென்றனர். சிறிது தூரம் சென்றதும் இன்னொருவன் மாத்திரை கீழே விழுந்தது. அவன் தோண்டினான். ஏராளமான வெள்ளி நாணயங்கள் கிடைத்தன. நண்பர்களே, இதை மூவரும் வேண்டிய மட்டும் எடுத்துக்கொண்டு மூவரும் புறப்படலாம், மேற்கொண்டு செல்ல வேண்டாம் என்றான். அதற்கு மற்ற இருவரும், முட்டாள் நண்பனே, முதலில் தாமிர நாணயங்கள், இப்போது வெள்ளி நாணயங்கள். அடுத்து நிச்சயமாக எங்களில் ஒருவனுக்கு தங்க நாணயங்கள் கிடைக்கும். அதனால் இதை மூட்டையாக்கி கட்டி எடுத்துக்கொண்டு நீ போ என்றபடி இருவரும் சென்று விட்டனர். அவன் சுமக்க முடிந்த மட்டும் வெள்ளி நாணயங்களை எடுத்து கட்டிக்கொண்டு புறப்பட்டான். இருவரும் சிறிது தூரம் சென்றதும் ஒருவனிடமிருந்து மாத்திரை கீழே விழுந்தது.
அவன் அந்த இடத்தை தோண்டினான். தங்க நாணயங்கள் கிடைத்தன. மற்றவனிடம் கூறினான், ஏராளமாக இருக்கிறது, என் ஒருவனால் சுமக்க முடியாது, நீயும் வா, இருவரும் தேவையான அளவு எடுத்துக்கொண்டு இருவரும் சென்று விடலாம் என்றான். போடா முட்டாள், முதலில் தாமிரம், இரண்டாவது வெள்ளி, மூன்றாவது தங்கம், அடுத்து எனக்கு நவரத்தினங்கள் கிடைக்கப் போகிறது. நீ இவைகளை சுமந்து கொண்டு செல் என்றவாறு புறப்பட்டான். நண்பனே, உனக்காக நான் இவைகளை மூட்டை கட்டி வைத்துவிட்டு காத்திருக்கிறேன். கிடைப்பதை எடுத்து விரைவில் வா என வழியனுப்பி வைத்தான். பிறகு நான்காவது நபர் மட்டும் தனியாக மேலே தொடர்ந்து சென்றான். வெயிலினால் தாக்கப்பட்டு நாக்கு வறண்டபடி அலைந்தான். அவன் மாத்திரை கீழே விழவே இல்லை. அங்கே ஒருவன் தலையில் சக்கரம் சுழன்று கொண்டிருந்தது. தலையிலிருந்து ரத்தம் கொட்டி கொண்டிருந்தது. அவர் அருகே சென்ற நான்காவது நபர், ஐயா, நீங்கள் யார்? ஏன் இப்படி உங்கள் தலையில் சக்கரம் சுழல்கிறது என கேட்டான். இப்படி கேட்டவுடனே எதிரே இருந்தவரின் தலையில் சுழன்ற சக்கரம் கேட்டவனின் தலை மீது சுற்ற ஆரம்பித்தது. அலறி புடைத்தவாறு, ஐயையோ, என் தலையில் சக்கரம் சுழல ஆரம்பித்து விட்டதே, இது எப்போது இறங்கும் என்று கேட்டான். மாத்திரையை எடுத்துக்கொண்டு ஒருவன் உன்னிடம் வந்து கேட்கும் போது சக்கரம் உன் தலையை விட்டு அவன் தலையில் ஏறிக்கொள்ளும் என்றான் அவன். எவ்வளவு காலமாக உன் தலையில் சக்கரம் சுழன்றது என கேட்டான். ராமபிரானின் ஆட்சி காலத்தில் என் தலையில் சக்கரம் சுழல ஆரம்பித்தது. இப்போது எத்தனை யுகம் ஆயிற்றோ தெரியாது. சக்கரம் சுழல ஆரம்பித்ததும் தலையை குடையும் வேதனை மட்டுமே இருக்கும். பசி, தாகம், மூப்பு ஆகிய எதுவுமே வராது. எத்தனை யுகங்களானாலும் மரணமும் ஏற்படாது. உன்னால் எனக்கு விடுதலை கிடைத்தது. நான் போய் வருகிறேன் என கூறிவிட்டு போய்விட்டான். தலையில் சுற்றிய சக்கரம் தலையை குடைய ஆரம்பித்தது. ரத்தம் கொட்டியது. பேராசையினால் வந்த வினையை எண்ணி அழுது கொண்டிருந்தான் அவன். தங்க நாணயங்களை எடுத்தவன் நண்பனை காணவில்லையே என தேடி வந்தான். சிறிது தூரத்தில் தலையில் சக்கரம் ஒன்று சுழல ரத்தம் சொட்ட சொட்ட தன் நண்பன் அவதிப்படும் காட்சியைக் கண்டான். பதறியபடி அருகில் சென்று, நண்பனே, இது என்ன என்றான். பேராசையின் விளைவு என்றான். இது எப்படி நிகழ்ந்தது என்றான் நண்பன். நடந்ததை முழுவதும் சொன்னான் நான்காம் நபர். நான் முன்பே சொன்னேன், என் சொல்லை நீ கேட்கவில்லை, அறிவிருந்தும் அழிவை தேடிக்கொண்டாய் என்றான் நண்பன். கல்வியை விட அறிவாற்றலே மிக சிறந்தது. அதனால் அறிவாற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றான் நான்காம் நபர். நன்றி, வணக்கம்.